இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் விரைவில் நடிக்க இருக்கும் ஒரு படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சினிமா கேரியர்ல அவர் எடுத்த புகழும் பணமும் எனக்கு போதும் அப்படின்னு அவர் நினச்சிருந்தாருன்னா, கண்டிப்பா இனிமே நான் திரைப்படங்களை நடிக்க போறதில்ல, சினிமாவை விட்டு நான் விலகி வந்து ஓய்வு எடுக்கிறேன் அப்படின்னு கூட வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நினச்சிருக்கலாம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் இன்னமும் நம்ம புகழையும் பணத்தையும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து அவருக்கு இன்னும் போகலை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வயசுலேயும் சினிமாவில் வந்து அவர் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் நினச்சிருந்தா இந்த புகழும் பணமும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓய்வு கூட எடுத்திருக்கலாம். ஆனால் ஓய்வு எடுக்காம அவர் ரொம்பவே சினிமாவில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து திரைப்படங்களை வந்து நடிச்சிட்டே தான் இருக்கிறாரு. ஒவ்வொரு திரைப்படம் அவரது வரும்போதெல்லாம் வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் சொல்லுவார், இதுதான் என்னுடைய கடைசி திரைப்படம் அப்படின்னு ஒவ்வொரு அறிக்கையை அவர் கொடுத்துருந்தா இருப்பார். ஆனால் வந்து அந்த திரைப்படம் வந்து கடைசி திரைப்படம் கிடையாது, அதற்கு பிறகு வேற திரைப்படம் அவருக்கு நடிக்க போகிறோம் அப்படின்னு கண்டிப்பாக அவருக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சே தான் அவர் ஒவ்வொரு திரைப்படம் வரும்போதும் இந்த திரைப்படம் கடைசி திரைப்படம், ஏன்னா அப்போதான் வந்து ரசிகர்கள் அவருடைய படத்தை வந்து போய் பார்ப்பாங்க, நல்லா இல்லைன்னா கூட போய் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் இப்படி ஒரு அறிக்கையை வந்து அவர் கொடுப்பார். ரசிகர்கள் அவருடைய படத்தை வந்து போய் பார்ப்பாங்க, நல்லா இல்லைன்னா கூட போய் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் இப்படி ஒரு அறிக்கையை வந்து அவர் கொடுப்பார். ஆனால் படம் நல்லா இல்லைன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர் திரைப்படத்தையே பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்து அவருக்கு இன்னும் வரல என்ன கேட்டிங்கன்னா. ஆனால் படம் நல்லா இல்லைன்னா அந்த திரைப்படம் சூப்பர் ஸ்டாரோட திரைப்படமாக இருந்தாலும் படு தோல்வியை தான் சந்திக்குது. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் கூலி இந்த படம் தான் அவருடைய கடைசி திரைப்படம் அப்படின்னு கூட ரசிகர்கள் நினச்சிட்டு இருப்பாங்க. கூலி படத்திற்கு பிறகு தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நெல்சன் அவர்களுடைய இயக்கத்தில் ஜெயிலர் 2 படத்தை படப்பிடிப்பு எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கான டைட்டில் டீசரை கூட வெளியிட்டிருக்காங்க. இந்த டைட்டில் டீசர் பார்த்தீங்கன்னா யூடியூப் இணையதளத்தில் ரொம்பவே வந்து வைரலாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 படத்திற்கு பிறகு தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் யாரோட இயக்குனர் டைரக்ஷனில் நடிக்க போறாரு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு போட்டியான விஷயமா தான் இருந்தது. இயக்குனர் விவேக் ஆத்ரியா, எச் வினோத் அவர்கள், நிதிலன் சுவாமிநாதன் அவர்கள். இவங்க 3 பேருமே தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களிடம் சென்று அவங்களுடைய ஸ்டோரியை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மகாராஜா திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ண நிதிலன் சாமிநாதன் அவர்கள் சொன்ன ஸ்டோரி பார்த்தீங்கன்னா தலைவருக்கு வந்து ரொம்பவே பிடிச்சி போச்சு. அதனால இந்த படத்தில் அவர் நடிக்க போறதா முடிவு பண்ணியிருக்காரு. அதாவது நிதிலன் சுவாமிநாதன் அவர்களுடைய டைரக்ஷன்ல அவர் நடிக்க போறதா முடிவு பண்ணியிருக்காரு. இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் தயாரிக்க போறாங்க. இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் விரைவில் வரும் அப்படின்னு இந்த அப்டேட்ல வெளியாயிருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இயக்குனர் நிதிலன் சுவாமிநாதன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணி விஜய் சேதுபதி அவர்களோட நடிப்புல மகாராஜா இந்த படம் எந்த லெவலுக்கு வித்தியாசமான முறையில் அவர் டைரக்ஷன் பண்ணார்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த திரைப்படத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது விஜய் சேதுபதி அவர்களோட சினிமா கேரியர்ல இந்த திரைப்படம் ஒரு மைல்கல்லான திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் தேர்ந்தெடுத்து நடித்த எல்லா திரைப்படங்களுமே படு தோல்வியை தான் சந்திச்சுது. மகாராஜா திரைப்படத்துக்கு முன்னாடி அவர் தேர்ந்தெடுத்து நடித்த படத்தெல்லாம் பார்க்கும்போது விஜய் சேதுபதி அவர்களோட படமே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த படத்தை ஆடியன்ஸ் வெறுக்கிற அளவுக்கு தான் படு தோல்வியை தான் எல்லா திரைப்படங்களும் சந்திச்சுது. மகாராஜா திரைப்படம் விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஒரு கம்பேக் கொடுத்த திரைப்படம். ஏன்னா இந்த திரைப்படத்தை பத்தி ஏற்கனவே நம்மளோட சேனல்ல ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். ஏற்கனவே ஒரு காணொலி வெளியிடும் போது இந்த படத்தை பத்தி சொல்லியிருந்தோம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ண நிதிலன் சுவாமிநாதன் அவருடைய டைரக்ஷன்ல தான் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்க போறாரு. இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஜெயிலர் 2 படத்திற்கு பிறகு இயக்குனர் நிதிலன் சுவாமிநாதன் அவருடைய டைரக்ஷன்ல விரைவில் நடிக்க இருக்கும் ஒரு புதிய படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா NEW UPDATE காணொலி பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.